வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான வீரகேசரியின் மதிய நேர செய்திகள். செய்தியாசிரியர் எஸ் லோகேஸ்வரன். வாசிப்பது அவினேஷ் ஜான்சன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
நாட்டை வந்தடைந்தது முதல் தொகுதி வாகனங்கள். இஷாரா செவ்வந்தியின் உருவத்திற்கு இணையான யுவதி ஒருவர் கைது. அரசியல் அமைப்புக்கு அமைய நல்லிணக்க ஆணைக்குழு சுயாதீனமாக இயங்கும், ஐநா மனித உரிமைகள் பேரவையில் தெரிவித்தார் விஜித ஹேரத். மித்தனிய முக்கொலை தொடர்பில் மற்றும் ஒருவர் கைது. சூட்கேஸிற்குள் பெண்ணின் சடலத்தை வைத்து ஆற்றில் வீச முயன்ற தாயும் மகளும் கைது. இறுதி கட்டத்தில் ரஷ்யா உக்ரைன் போர், ட்ரம்ப் வெளிப்படுத்தியுள்ள முக்கிய தகவல்.
உள்நாட்டு செய்திகள்.
கடந்த 5 ஆண்டு காலமாக நிலவிய வாகன இறக்குமதி தடை தளர்த்தப்பட்டதன் பின்னரான முதற் தொகுதி வாகனங்கள் தாய்லாந்திலிருந்து இலங்கையை வந்தடைந்தன. தனிநபர் பாவனைக்காக விற்பனை செய்யப்படவுள்ள குறித்த வாகனங்கள் நேற்று கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்ததாக வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இறக்குமதி செய்யப்பட்டுள்ள டபுள் கேப் ரக வாகனங்கள் உள்நாட்டு சந்தையில் 24.5 மில்லியன் ரூபாய் முதல் 25.5 மில்லியன் ரூபாய் வரையிலான விலைக்கு விற்பனை செய்யப்படவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை ஜப்பானிலிருந்து பிரிதொரு வாகன தொகுதி இன்று ஹம்பாந்தோட்டை துறைமுகத்தை வந்தடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
දුන්න අවස්ථාවටත් රජයට ස්තුතිවන්ත වෙනවා. මොකද අවුරුදු 5කට පස්සේ අපිට මේ වාහනයක් ගේන්න අවස්ථාව ලබා දීම ගැන. පාරිභෝගිකයන්ට ඒක මම නිතරම පවසන්නේ කලබල වෙන්න එපා. අවශ්‍ය ප්‍රමාණයට ලංකාවට වාහන එනවා. මොකද ඒ වාහන ගෙන්වීමේ නතර කිරීමක් හෝ එහෙම දෙයක් වෙන්නෙත් නෑ. ඒක හින්දා දිගින් දිගටම වාහන පැමිණෙන්න නියමිතයි.
கனேமுல்ல சஞ்சீவவின் கொலை சம்பவத்தின் பிரதான சந்தேக நபராக கருதப்படும் இஷாரா செவ்வந்தி என்பவரின் உருவத்திற்கு இணையான யுவதி ஒருவர் மத்துகம பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். கைதானவர் எதிர்வரும் 14ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். 23 வயதான குறித்த யுவதி மத்துகம பகுதியில் உள்ள தமது வீட்டிற்கு அருகிலுள்ள வனப்பகுதியில் மறைந்திருந்த நிலையில் கைதாகியுள்ளார். குறித்த யுவதியின் கையடக்க தொலைபேசியை பரிசோதனை செய்வதற்காக நீதிமன்றத்திடம் உத்தரவை பெற்று அடுத்த கட்ட விசாரணைகளை முன்னெடுக்க உள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
அரசியல் அமைப்புக்கு அமைய ஸ்தாபிக்கப்படும் உண்மை மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழு சுயாதீனமாகவும் நம்பகமான முறையிலும் இயங்கும் என ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 58வது கூட்டத்தொடர் கடந்த திங்கட்கிழமை ஜெனீவாவில் ஆரம்பமானது. நேற்று இக்கூட்டத்தொடரின் அமர்வில் இலங்கை சார்பில் உரையாற்றிய வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் நாட்டின் மனித உரிமைகள் நிலைவரத்தை மேம்படுத்துவதற்கு தமது அரசாங்கம் முன்னெடுத்திருக்கும் நடவடிக்கைகள் குறித்து தெளிவுபடுத்தினார்.
We will ensure that the domestic processes established to address remaining challenges from the conflict will continue their work in an independent and credible manner.
எமது நாட்டில் கடந்த ஆண்டு நடைபெற்று முடிந்த தேர்தல்களின் ஊடாக அரசியல், பொருளாதார மற்றும் சமூக மறுசீரமைப்பை ஏற்படுத்தும் நோக்கில் நாட்டின் சகல பாகங்களையும் சேர்ந்த மக்கள் பெரும்பான்மை வாக்குகள் ஊடாக எம்மை தெரிவு செய்தனர். அதனை அடுத்து இலங்கை வரலாற்றிலேயே எம்மால் கட்டமைக்கப்பட்ட பாராளுமன்றமே மலையகத்தை சேர்ந்த இருவர் உள்ளடங்கலாக அதிகளவு பெண் பிரதிநிதிகளையும் மாற்றுத்திறனாளி ஒருவரையும் உள்ளடக்கிய சகல தரப்பினருக்குமான பிரதிநிதித்துவத்துடன் கூடிய பாராளுமன்றமாக திகழ்கிறது.
The current parliament is the most inclusive in our history with a record number of women, including two from the Malaiyaha community and a visually impaired person.
தற்போது நாட்டின் பொருளாதாரம் ஸ்திரமடைந்திருப்பதுடன் அதனை சகலருக்குமான சம பங்கீட்டை உறுதிப்படுத்தக்கூடிய பொருளாதாரமாக நிலைமாற்றம் அடையச் செய்வதை நோக்கி நாம் பயணிக்கிறோம். அதே போன்று எமது அரசாங்கம் சமர்ப்பித்துள்ள 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் சமூக பாதுகாப்பு செயற்திட்டங்களுக்கு அதிகளவான நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதன் ஊடாக நெருக்கடிக்கு முகங்கொடுத்திருக்கும் மக்களுக்கான நிவாரணத்தை வழங்கியிருக்கிறோம். அது மாத்திரமன்றி வட கிழக்கு மாகாணங்களில் மீள்குடியேற்றம், வீடமைப்பு மற்றும் நட்டஈடு வழங்கல் ஆகியவற்றுக்கு அவசியமான நிதி ஒதுக்கீடும் மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
In the national budget for 2025, we have committed to a series of measures to extend much needed relief to the people, including increased allocation for social welfare and security. Special attention has been paid to improving the socio-economic conditions and address critical needs such as resettlement, housing, compensation, and infrastructure development in the northern and eastern provinces. Through the Clean Sri Lanka project launched by the President on 1st January, the government has introduced a new political culture and commitment to ethical governance.
அதேவேளை நாம் புதிதாக அறிமுகப்படுத்தியுள்ள கிளீன் ஸ்ரீலங்கா செயற்திட்டத்தின் ஊடாக நேர்மை தன்மை வாய்ந்ததும் பொறுப்பு கூறத்தக்கதுமான ஆட்சி நிர்வாக முறைமையொன்றை நாட்டில் கட்டியெழுப்புவதற்கு உத்தேசித்துள்ளோம். அடுத்ததாக தேசிய ஒற்றுமை, நல்லிணக்கம் ஆகியவற்றை மேம்படுத்துவதை இலக்காக கொண்டு எமது அரசாங்கம் அர்ப்பணிப்புடன் செயலாற்றுவதற்கு உறுதி பூண்டிருக்கிறது. அதன் பிரகாரம் காணாமல் போனோர் பற்றிய அலுவலகம், இழப்பீட்டுக்கான அலுவலகம், தேசிய ஒருமைப்பாடு மற்றும் நல்லிணக்க அலுவலகம் உள்ளிட்ட உள்ளக பொறிமுறைகள் மேலும் வலுப்படுத்தப்படுவதுடன் அவை சுயாதீனமானதும் நம்பகத்தன்மை வாய்ந்த முறைமையிலும் இயங்குவது உறுதி செய்யப்படும்.
Domestic institutions such as the Office on Missing Persons, Office for Reparations, and Office for National Unity and Reconciliation will be strengthened.
அதேபோன்று சகல தரப்பினரதும் நம்பிக்கையை வென்றெடுக்கக்கூடிய வகையில் உண்மை மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழு தொடர்பான கலந்துரையாடல்கள் சம்பந்தப்பட்ட சகல தரப்பினரையும் உள்ளடக்கி முன்னெடுக்கப்படும். இலங்கையில் இடம்பெற்ற வன்முறைகள் தொடர்பில் விசாரிப்பதற்கான ஆணை அக்கட்டமைப்புக்கு வழங்கப்படும். இவ்வாறு நாட்டின் அரசியல் அமைப்புக்கு அமைவாக ஸ்தாபிக்கப்படும் உண்மை மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழு சுயாதீனமாகவும் நம்பகமான முறையிலும் இயங்கும். மேலும் எமது நாடு ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவை உள்ளடங்கலாக ஐக்கிய நாடுகள் சபையின் முகவரமைப்புகளிலும் உபகுழுக்களிலும் அங்கம் வகிக்கின்றது. அக்குழுக்களினால் மேற்கொள்ளப்படும் கூட்டங்கள் மற்றும் மீளாய்வுகளில் முழுமையான ஒத்துழைப்பை வழங்கி பங்கேற்கிறது. நாட்டின் தேசிய சட்ட திட்டங்களுக்கு அமைவாக இந்த ஒத்துழைப்பை தொடர்ந்து வழங்குவதற்கு நாம் தயாராக இருக்கிறோம் என அவர் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது.
Sri Lanka stands ready to support this council in addressing the pressing global challenges in a balanced and holistic manner in line with its founding principles of universality, impartiality, objectivity, and non-selectivity. We will continue to work in a constructive spirit of dialogue and cooperation with the UN and this council within our national legal framework.
குற்றம் நடந்தது என்ன?
Middeniya முக்கொலை தொடர்பாக மேலும் ஒரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். நேற்று காலை வீரகெட்டிய போலீஸ் பிரிவுக்குட்பட்ட வகமுள்ள பகுதியில் தங்காலை குற்ற விசாரணை பணியக அதிகாரிகள் குழு ஒன்று குறித்த சந்தேக நபரை கைது செய்தது. இந்த சந்தேக நபர் முக்கொலைக்கு உதவி செய்து சதி செய்தவர் என தெரிவிக்கப்படுகிறது. அவர் கைது செய்யப்பட்டு மித்தனிய போலீஸ் நிலையத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் ஹகுருவெல பகுதியை சேர்ந்த 37 வயதுடையவர் ஆவார். கடந்த 18ஆம் திகதி நடைபெற்ற இந்த துப்பாக்கிச் சூட்டில் அருண விதானகமகே மற்றும் அவரது இரு பிள்ளைகள் கொல்லப்பட்டனர். இதன்படி இந்த குற்றத்துடன் தொடர்புடைய 6 சந்தேக நபர்கள் இதுவரை கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக மித்தெனிய போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
கட்டுநாயக்க விமான நிலையத்தில் 1.2 கிலோகிராம் குஷ் ரக போதைப் பொருளுடன் பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதன் மதிப்பு 12 மில்லியன் ரூபாய் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவத்தில் 38 வயதுடைய பெண் ஒருவரே கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்படி குறித்த பெண் போதைப் பொருள் ஒழிப்பு பிரிவினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார்.
வெளிநாட்டு செய்திகள்.
உக்ரைனில் அமைதியை ஏற்படுத்துவதற்காக தலைமை வகிக்கும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் செயற்பாட்டை வரவேற்பதாக பிரித்தானிய பிரதமர் கியர் ஸ்டார்மர் மற்றும் பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரன் ஆகியோர் தெரிவித்துள்ளனர். அத்துடன் பிரித்தானிய மற்றும் பிரான்ஸ் ஆகிய நாடுகளின் தலைவர்களுக்கு இடையே இந்த விடயம் தொடர்பில் தொலைபேசி கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. ரஷ்யாவுடனான எந்த ஒரு அமைதி பேச்சுவார்த்தையிலும் யுக்ரைன் மையமாக இருக்க வேண்டும் என அவர்கள் இருவரும் குறிப்பிட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. அதற்கு தேவையான உதவிகளை வழங்குவதற்கு ஐரோப்பா தயாராக உள்ளதாகவும் பிரித்தானிய பிரதமர் கியர் ஸ்டார்மர் மற்றும் பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரன் ஆகியோர் தெரிவித்துள்ளனர். இதேவேளை கடந்த திங்கட்கிழமை பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரன் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பை சந்தித்து கலந்துரையாடியிருந்தார். இந்த சந்திப்பின் போது உக்ரைன் ரஷ்யா போர் உட்பட பல்வேறு விவகாரங்கள் குறித்து இரு நாட்டு தலைவர்களும் ஆலோசித்தனர். இதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ஜனாதிபதி ட்ரம்ப் ரஷ்யா உக்ரைன் இடையேயான போர் இறுதிக்கட்டத்தை நெருங்கிவிட்டதாக தெரிவித்தார்.
Is on achieving a ceasefire as soon as possible and ultimately a permanent peace. My meeting with President Macron today was another important step forward in that sphere because he's been very much involved right from the beginning in trying to get it over with, and we're going to get it done.
மேலும் ஐரோப்பிய அமைதி படையினரை உக்ரைனில் நிலைநிறுத்த ரஷ்ய ஜனாதிபதி புட்டின் சம்மதிப்பார் என நம்புகிறேன். ரஷ்யா உக்ரைன் இடையேயான போர் இறுதி கட்டத்தை நெருங்கிவிட்டது. போர் இன்னும் ஒரு வாரத்திற்குள் முடிவுக்கு வரும் என எதிர்பார்க்கிறேன். உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி விரைவில் அமெரிக்காவுக்கு வருவார். உக்ரைனில் உள்ள அரிய வகை தாதுக்களை எடுத்துக்கொள்ள அமெரிக்காவுக்கு அனுமதி அளிக்கும் ஒப்பந்தத்தில் உக்ரைன் விரைவில் கையெழுத்திடும் என எதிர்பார்க்கிறேன் என அவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் பிரித்தானிய பிரதமர் கியர் ஸ்டார்மர் இந்த வாரம் வாஷிங்டனுக்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. சூட்கேஸில் கொண்டு வந்து பெண்ணின் சடலத்தை கங்கை ஆற்றில் வீச முயன்ற தாய் மற்றும் மகளை கொல்கத்தா போலீசார் கைது செய்துள்ளனர். கொல்கத்தாவின் குமர்துலி பகுதியில் உள்ள கங்கை நதிக்கரையில் ஏராளமானோர் யோகா பயிற்சியில் ஈடுபட்டிருந்தனர். இதன்போது காரில் இருந்து இறங்கிய இரண்டு பெண்கள் இழுக்க முடியாத பாரத்துடனான ஒரு சூட்கேஸுடன் வந்துள்ளனர். இதனை அடுத்து யோகா பயிற்சிக்கு வந்த ஒருவர் சூட்கேஸில் என்ன இருக்கிறது, அதை ஏன் ஆற்றில் வீச செல்கிறீர்கள் என அதற்கு அந்த பெண்கள் எங்கள் செல்ல நாய் இறந்துவிட்டது, அதை ஆற்றில் வீச வந்தோம் என தெரிவித்துள்ளனர். இதைத் தொடர்ந்து ஏராளமானோர் அங்கு திரண்டு அவர்களை மாறி மாறி கேள்வி கேட்டதால் வேறு வழியின்றி சூட்கேஸில் இருப்பது தனது அண்ணியின் சடலம் என்றும் அவர் தற்கொலை செய்ததால் சடலத்தை ஆற்றில் வீச கொண்டு வந்ததாகவும் குறித்த பெண்களில் ஒருவர் தெரிவித்துள்ளார். இதையடுத்து அங்கிருந்தவர்கள் போலீசாருக்கு தகவல் கொடுத்துள்ளனர். இந்நிலையில் குறித்த இரண்டு பெண்களிடமும் போலீசார் நடத்திய விசாரணையில் இருவரும் கொல்கத்தா அருகேயுள்ள கிராமத்தை சேர்ந்தவர்கள் என்பதும் இருவரும் தாய் மகள் என்பதும் தெரிய வந்துள்ளது. அத்தோடு சூட்கேஸில் சடலமாக இருந்த பெண் அவர்களது உறவினர் என்பதும் தெரிய வந்தது. இந்நிலையில் குறித்த பெண் கொலை செய்யப்பட்டாரா என்பது குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருவதாக இந்திய ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திருங்கள்.